ஜீவகாருண்ய
ஜீவகாந்த சுழற்சி.
ஜீவகாரண சுழற்சியா காந்த சுழற்சி?
ஜீவகாந்த சுழற்சின்னு சொல்றாங்களே, அது என்னங்க ஐயா?
ஆமாம். ஜீவகாந்தம்னா உயிருக்கும் உடலுக்கும் உறவாடிக்கினுக்குது. இந்த காந்தம் மாதிரி இந்த உயிரை இந்த உடல் பிடிச்சி வச்சுக்குது. இந்த உடலினுடைய காந்த பவர் எப்போ போதோ அப்போ இந்த உடலை விட்டு உயிர் வெளியேறிடுது. ஜீவன்னா உயிர், காந்தம்னா ஈர்ப்பு. அப்போது இந்த உடலையும் உயிரையும் இணைச்சிக்கின்னு இருக்குது அந்த ஈர்ப்பு சக்தி தான். அதே மாதிரி உலகத்தையும் நம்மளையும் இணைச்சி வச்சுக்கிறதும் ஈர்ப்பு சக்தி தான். ஈர்ப்பு சக்தின்னு ஒன்று இல்லைன்னா ஒரு பொருள் கூட இங்கே இயங்காது. அதனால் ஜீவகாரணம் ஈர்ப்பு. ஜீவனும் உடலும் இணையலைன்னு சொன்னால் உலகத்தில் நம்ம இருக்க மாட்டோம். அப்போ ரெண்டும் இணைஞ்சு தான் இங்கே செயல் நடக்குது. இது அதே மாதிரி கணவன் மனைவி ஈர்ப்பு. கணவன் மனைவி ஈர்ப்பு இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரே குழப்பங்கள் தான் இருக்கும். ரெண்டு பேரும் அந்த ஈர்ப்பு இருந்ததுன்னா தான் அமைதியோட வாழ்க்கை நடக்கும், நல்லா வாழ சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஜீவன் ஈர்ப்புக்கு உண்டு. அந்த ஈர்ப்பு இல்லைன்னாக்கா அந்த இடம் நல்லா இருக்காது.
நான் சித்தர், நான் சித்தரும் இல்லை, மகான் இல்லை, ஞானி இல்லை அப்படி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்மா.
அதுக்கு வந்து எல்லாரும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஐயா, நம்ம எல்லாருமே சித்தர்களின் சொத்து, அவங்களுடைய ஆன்மாக்களுடைய அணு சிதறல்களாக நம்ம வந்ததுதான் இந்த பூமிக்குன்னு சொல்றாங்க ஐயா.
ஆ சரி.
இப்போ இந்த ஆன்மாக்கள் எல்லாம் குருமார்கள் எப்படி முன்னுள்ள ஞானிகளும் சித்தர்மார்களும் அவங்களுடைய ஆன்மாக்கள் நிரம்பி வழிஞ்சி சிதறினதுனால இங்க இந்த வந்திருக்கிற ஆன்மாக்கள் எல்லாம் அவங்களுடைய அணுல இருந்து சிதறி வந்ததுனால அவங்க எந்த தேசத்துல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் கண்டுபிடிச்சு அந்த ஆன்மாக்களை, அதாவது சூட்சம குருமார்கள் கண்டுபிடிச்சு ஸ்தூல குருமார்கள்ட்ட அனுப்பி வைக்கிறதாக சொல்றாங்க ஐயா.
ம்.
அப்படிங்களா?
இது அறியாமம்மா.
அப்படிங்களா?
ஏன்னா இப்போது நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய எண்ண சிதறல்கள், நம்மளுடைய விந்து சிதறல்கள், இதனால் வந்து உலகத்தில் ஒருத்தரை ஒருத்தர் உருவாக்கின்னு போகுது.
ம். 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 ம்.
ஆனால் காரணம் என்னென்னா நம்ம அழியிற உடல்,
ம்.
அதனால் அது அதிகம் படுத்திக்கினே இருக்கும். இப்போ உடல் அழிஞ்சு போச்சு, உயிர் இருக்குது. இந்த உயிர் என்ன பண்ணும்? உடல் இல்லாத உயிர் வாழாது. அப்போ இன்னொரு உடல் எடுக்கும். அப்போது இது உன்னுடைய சிதறல்.
ஆனால் ஞானிகள் உடலையே அழிச்சதில்லை சித்தர்கள். அவங்களுடைய சிதறல்கள் இங்கே வரவே வராது. ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, அவங்க அங்கிருந்தே கண்காணிக்கிறாங்க, நம்மளெல்லாம் பார்க்குறாங்க, நம்ம எந்த வழியில் போகிறோம், எப்படி வாழறோம், எதை நல்லா செய்கிறோம், எவ்வளோ கெட்ட செய்கிறோம் அப்படின்னு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய சிதறல்கள் இங்கே கிடையாது. ஏன்னா ஒரு பொருள் இடைஞ்சாதான், ஒரு பொருளை உடைச்சாதான் சிதறல் வரும். அவங்க உடையிறதும் இல்லை, இறையிறதும் இல்லை. அதனால் சித்தர்களுடைய சிதறல் இங்கே வரவே வராது. மனிதனுடைய சிதறல் தான் வரும். மனிதன் எந்த வழியில் போனானோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய மறுபிறப்பில் கிடைக்குது, அவங்க இங்கே வராங்க. இது சித்தர்களுடைய சிதறல் கிடையவே கிடையாது. அது அறியாமையிலே சொல்கிற விஷயமா. ஏன்னா எந்த பொருள் ஒன்று அழியுதோ அந்த பொருள் ஒன்று உருவாகும். சித்தர்கள் அழியிறதும் இல்லை, உருவாகிறதும் இல்லை. அதனால் அவங்களுடைய சிதறல் இங்கே கிடையாது, இங்கே வராது. இது தெரியாமல் சொல்கிற விஷயம். சித்தர்கள் அனுகிரகத்தால் நம்ம வரலாம், சித்தர்களுடைய சிதறலால் நம்ம வரக்கூடாது.
இப்போ இங்க வந்து குருமார்கள் நமக்கு தொட்டு தீட்சை கொடுத்ததுனால நம்மளோட பிளாக், நம்மளுடைய தீவினைகள்லாம் அகன்று அவங்க அந்த மகான்களுடைய ஆன்மாக்கள் இந்த ஆன்மாவோட கனெக்ட் ஆகும்னு சொல்றாங்க ஐயா.
அதெல்லாம் ஆகாது, எல்லாம் கற்பனை. எந்த மகானும் மகானு நமக்குள்ளே கனெக்ட் ஆகிற அளவுக்கு நம்ம நடக்கலை. நம்ம நடந்தோமான்னு பாருங்க, யோசித்து பாருங்க. சின்ன வயசுலேருந்து
சின்ன வயசுல இருந்து இல்லைங்க ஐயா, உங்கள்ட்ட தீட்சை வாங்கின பிறகு.
இப்போ தீட்சை கொடுத்த பிறகு இங்கே வந்து லட்சக்கணக்கில் தீட்சை வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
எத்தனை பேர் பாடம் பண்ணுறாங்க, தீட்சை வாங்குறாங்க எல்லாருமே. ஆனால் எல்லாரும் சரியான சொல்லி கொடுத்த முறையில் பாடம் பண்ணுறாங்களான்னா இல்லை. 3 வருஷம் 4 வருஷமாவது ஒன்றுமே தெரியலன்றான், பாடமே மறந்து போச்சு, ரெண்டாவது வாட்டி உபதேசம் வாங்கணுன்றான். அது மாதிரி நிலையில் இருக்கிறான். எந்த ஒரு பாவ புண்ணியத்தை அழிக்கிறதுக்கு வழியை நாங்கள் காட்டுறோம். அந்த வழியில் போய் நீ அழிச்சிக்கணுமே தவிர நாங்கள் அழிக்க முடியாது. அழிக்கிற அளவுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது. நாங்கள் என்ன கடவுளா இல்லை சித்தர்களா?
ஆமாங்க.
அதனால் அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி குருட்டு நம்பிக்கையெல்லாம் வச்சக்கூடாது. நான் பாடம் வாங்கியிருக்கிறேன், என்னுடைய உயிரால் இந்த இருக்கிற நான் இவ்வளோ காலம் தெரிஞ்சோ தெரியாமல் செய்த பாவங்களை அழிக்கணும், அழிஞ்சிடும் அப்படின்ற முடிவோடு இருக்கும். சொல்லுமா.
அப்புறங்க ஐயா, அக்ஷயம் பரிச்சயம் ஸ்பரிசம் அப்படி சொல்றாங்களே ஐயா, அதெல்லாம் நம்ம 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 ஆன்மீக வழியில தான், ஆன்மீக வழியில.
பரீட்சம் பண்ண உணர்றதல்மா, உணர்றது. இப்போ நான் தொட்டால் தானே உனக்கு ஒரு உணர்வு தெரியுது, தொடலைன்னா அப்போ பரீட்சம் என்ற தொடர்றது, உணர்ந்து உணர்றது.
ஓ, ஆமாங்க, இது தெரியாது. அப்புறம் இன்னும் ஒரு ஐயா இப்ப கேள்வி கேட்டாங்கல்ல ஐயா, அப்போ வந்து அதாவது எப்படி வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாருன்னு சொல்றாங்களே ஐயா.
ஆமாம்,
இப்போ கடைசி வரை வர்றாங்களோ இல்லைங்களோ ஐயா, ஊர்ல உயிரோட இருக்கும் போதே இது இருக்க மாட்டேங்கிறாங்க. கூட கூட பிறந்தவங்களும் இருக்க மாட்டேங்கிறாங்க, தாய் தகப்பனும் கூட இருக்க இல்லை, கணவரும் சரி பிள்ளைங்களும் சரி எல்லாருமே தூக்கி தூர போட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க.
யார் உன் கூட பிறந்ததுமா?
8.
இல்லை யாராவது பிறந்திருந்தா சொல்லு, எனக்கு தெரியல. ஏன்னா என் கூட யாரும் பிறந்ததில்லை, அதனால் உன் கூட பிறந்திருந்தா சொல்லு, சொன்னீன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். யார் பிறந்தது உன் கூட?
ஐயா உங்க வழியில யாரும் பிறக்கலன்னு சொல்றது நியாயம்தான். நீங்க கரெக்டா சொல்றீங்க.
இல்லை உங்கள் வழியிலேயே சொல்லுங்க, யார் உங்கள் கூட பிறந்தது?
ஒரு அம்மாவுக்கு 8 பேர் பிறந்தோமே ஐயா,
ஆமாம், உங்கள் ஒரு அம்மாவுக்கு 8 பேர் பிறந்தீங்க, ஒன்றா பிறந்தீங்க, ஒரு நாளில் பிறந்தீங்க.
அதனாலதான் தூக்கி தூர போட்டாங்க.
9 வருஷம் பொறுத்து ஒன்று ஒன்று பிறந்தது, அது கூட பிறந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு அம்மாவுக்கு பிறந்ததுன்னு சொல்லுங்க, என் கூட பிறந்ததுன்னு சொல்லாதீங்க. எல்லாம் தெரியாம சொல்லின்னு இருக்கிற விஷயங்கள். கூட பிறந்ததுன்னா ரெட்டை பருவா பிறக்குதுமா, அதான் கூட பிறக்கிறது.
அது தனிதான்.
மீதி 3 வருஷத்துக்கு ஒன்று பிறக்கிறதெல்லாம் கூட பிறந்தது கிடையாது. உன் கணவர் நான் உன் கூட பிறந்தாரு?
அப்படிங்க இல்ல.
நேற்று ஒரு ஐயர் வந்தார், நம்ம கோயிலில் இருந்தவர். அவர் முதல்ல அவருடைய சம்சாரம் இறந்து போச்சு. என்னால் மறக்கவே முடியலங்க அப்படின்னாரு. மாமா மறக்க முடியாது, நீ அதே நினச்சிருந்தீங்கன்னா அதை மறக்க மாட்டேன். உங்கள் அம்மா 60 வருஷம் உன்னை வளர்த்தாங்களே, எப்போ நினச்சி பார்த்தியா நீ? உங்கள் அப்பா உன்னை எவ்வளோ சிரமப்பட்டு உன்னை இவ்வளோ படிக்க வச்சு இவ்வளோ ஐயராக்கினார் உன்னை, அதை யோசித்து பார்த்தியா? உன் பொண்டாட்டி 30 வருஷம் வாழ்ந்தவளை மட்டும் மறக்க முடியலன்றிய, உன் தாய் தகப்பனை மறந்துடுறிய. ஏன் மறந்துடுற? உடல் சுகம் கொடுத்தா உன் பொண்டாட்டி, அவங்கெல்லாம் அதை கொடுக்கல, அதனால அவளை மறக்க முடியல. அவனா உன் கூடவாயா பிறந்தானா? அவள் தனியாக பிறந்தா தனியாக போனா, நீ தனியாக பிறந்தா தனியாக போக போறேன்னு. அதனால எங்கள் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, யாருக்குமே யாரும் துணையாக வரமாட்டாங்க. நம்ம தனியாக வந்தோம், தனியாக போக போகிறோம். போகிறதுக்குள்ள சொன்னேன்ல, கடைசி வரைக்கும் யாரோன்னுட்டு சொன்னேன்ல, யார் வருவாங்கன்னு தெரியாது, பாவ புண்ணியம் தான் வரும்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் இந்த பாதையில் வந்தவங்க என்ன நினைக்கணும்னா, கடைசி வரைக்கும் யாரு புண்ணியமும் கடவுளும் வருவாருன்ற முடிவோடு இருக்கணும். நம்ம போகிறது சரியான பாதைன்னா அப்போ நம்ம நினைவு என்னவா இருக்கணும்?
பாதை.
நான் செய்த தர்மங்கள், நான் செய்த புண்ணியங்கள் என் கூட வரும், நான் அன்னாட வழிபட்ட கடவுள் என் கூட இருப்பார் அப்படின்ற முடிவோட போங்க. மரணத்தில் கூட அது ரெண்டு தான் வரணுமே தவிர பாவம் வரக்கூடாது.
இப்போ நீங்கெல்லாம் இப்போ உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு சொல்ற கருத்து தான் இதெல்லாம். இப்போ எங்களை மாதிரி அஞ்ஞானிகளுக்கெல்லாம் உண்மையிலே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்காங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் துணையா இருப்பாங்க, கொஞ்சம் கூட ஒத்தாசைக்கு இருப்பாங்கன்னு தாங்க நம்ம நினைக்கப்போம்.
யாருமா துணை? யாருக்கு யார் துணை? புருஷனுக்கு பொண்டாட்டி துணை இல்லை, பொண்டாட்டிக்கு புருஷன் துணை இல்லை, பெத்த புள்ளைக்கு துணை இல்லை. எந்த புள்ள செத்த அம்மா சாவுறா? பெத்த புள்ளியாச்சே, ஒன்னா ஒரு வயசுல இருந்து வந்த புள்ளியாச்சே, அது செத்து போன அம்மா செத்து போணுமா உடனே?
இல்லை சாவு
எந்த தாய் செத்தா?
இல்லைங்க ஐயா.
இல்லை அம்மா செத்த உடனே அந்த வயசுல இருந்து வந்தமே புள்ள வாழலாமா செத்து போகணுமே? உலகத்துல யாரும் சாவறதில்லை. அது ஒரு நாள் 10 நாள் அந்த துக்கம் தூக்கி போட்டு அடுத்த வேலையை செய்துன்னே இருப்பான்.
இதானே உலகம். இல்லைன்னா உலகமே ஏங்காத.
ஓ, அதை வந்து உணர்த்துறது தான் கடவுளும் இந்த மாதிரி எனக்கு காமிச்சிருக்காரு போல.
ஆமாம், வழிகளை காட்டி இது மாதிரி இடத்துக்கு போ, இதெல்லாம் உணர்வ, உண்மையை தெரிஞ்சுப்பேன்னு அமிச்சுக்கிறாங்க உன்னை.
இப்போ வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்க ஒரு சொத்தை பிடுங்கிட்டாங்க, ஏன் கூட பிறந்தவங்க ஒரு சொத்தை பிடுங்கிட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்கம்மா.
பரதேசம் இன்னைக்கு தெருவில் நின்னதுனால தான் இன்னைக்கு இங்கே தேடி வந்திருக்கேன்.
அவ்வளோதான். போன பிறவியில் என்ன செய்தியோ அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கிறே தவிர இங்கே வீட்டுக்காரால, பிள்ளையால, புருஷனால கிடையாது. அதை நினச்சிக்கின்னு போங்க. உங்கள் அம்மாவால் உங்கள் அப்பனால நீ இங்கே வரல. நீ செய்த கர்ம வினையினுடைய பயன் நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கிற.
நன்றிங்க ஐயா. இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லைங்க.
உங்கள் யூடியூப்பை பார்த்தேன். அப்போ சொன்னீங்க நீங்கள், மாமிசம்ன்றது தவறு, மது அருந்துறது தவறு. இது ரெண்டு பழக்கமும் இருந்தது எனக்கு, அதிகமாக இல்லை, கொஞ்சமாக இருந்தது. உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நிறுத்திட்டு அப்புறம் போய் ஐயாவை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தேன் டிசம்பரில். ஒரு வருஷம் அதை தொடர்ந்த ஐயா. ஒரு வருஷம் என்னால் முடிஞ்சது.
சரி,
ஐயா சொன்னதை என்னால் முடியுது. ஐயா மேற்கொண்டு கொடுக்குற பாடமும் நம்மளால் செய்ய முடியுன்ற ஒரு கருத்து என் மனசில் படு.
கண்டிப்பாக மனம்தான்பா காரணம். மனசு ஒரு பொருளை விரும்பிச்சுன்னு சொன்னால் அதை திருப்பி திருப்பி கேட்கும். அந்த மனமே இந்த பொருள் நமக்கு எதுக்கு, தீமையை செய்கிற பொருள் நமக்கு எதுக்கு, இது வேணாம் அப்படின்னு விட்டுடுச்சுன்னா அது திருப்பி தொடாது. அதே மாதிரி பாடத்து மேலே மனம் ஒன்றி போகணும். இந்த பாடம் தான் நமக்கு பிறப்பு பிறப்புக்கு வரப்போகுது. இதோடு நம்ம உறவாடணும், உடலை மறந்துடணும். உடல் மண்ணுக்கு உண்ண போகுது. நம்ம வயசாகி போச்சு, நம்ம வாழுங்காலம் இன்னும் எவ்வளோ நாளுக்கும், நாளைக்கோ நாளன்னைக்கோ இல்லை 10 வருஷமோ 5 வருஷமோ, அதுக்குள்ளே நான் என்ன அறியணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற வழியில் உறுதியோடு போனீங்கன்னா கண்டிப்பாக அடைவீங்க.
அது என்னால் முடிஞ்சது ஐயா. போன டிசம்பர் 2021 பாடம் வாங்கலான்னு வந்தேன் ஐயா. அது என் துரதிருஷ்டம், வாங்க முடியல, சீடர்கிட்ட தான் வாங்கிட்டு போனேன். இப்போ முதல் பாடம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஐயா. அதில் ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வருதுங்க ஐயா. நான் வந்து அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக இருக்கேன்.
சரி
ஒரு நாள் டியூட்டி, ஒரு நாள் லீவ் வருதுங்க ஐயா.
சரி.
அந்த ஒரு நாள் டியூட்டியில் வந்து அந்த சரியான டைமை என்னால் பின்பற்ற முடியலைங்க ஐயா.
ஆமாம், டியூட்டி இருக்கும்போது சரியான டைமில் பண்ண முடியாது. ஆனால் டைம் கிடைக்கும்போது அதை பண்ணிடணும். ஏன்னா அது கூட உறவு வச்சுக்கணும். சரி, இன்றைக்கி டைம் இல்லை, இன்றைக்கி நாளைக்கு தானே டியூட்டி ரெஸ்ட்டு, அதனால் நாளைக்கு பண்ணிக்கலான்னு விட்டுட்டுனா நாளைக்கு உட்காரும் போது அது சீராக வர தள்ளாட ஆரம்பிச்சிடும் அது. அதனால் அன்றாடம் நீ அதை செய்துக்கினே இருக்கணும், செய்துக்கினே இருக்கணும். அது கூட உறவாடிக்கினே இருக்கணும். உயிரோடு உறவாட கற்றுக்குங்க, உடலோட உறவாடாதீங்க. உடல் அழியிற பொருள், உயிர் எப்போ அழியா பொருள். அழியா பொருள் கூட உறவு வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு பிறப்பு பிறப்புக்கு அந்த ஞானம் வரும் கூட, பிறப்பு பிறப்புக்கு அந்த புண்ணியம் வரும் அந்த கூட, பிறப்பு பிறப்புக்கு அந்த பாவத்தை அழிச்சிடுவீங்க. அழிச்சிட்டிங்கன்னா சுத்த பொருளாக இருப்பீங்க. இறைவனை அடையிறதுக்கு அதுதான் வழி. அதனால் அந்த மாதிரி போங்க.
ஆனால் அந்த ஒரே ஒரு நேரம் கிடைக்கிற வாய்ப்பு இல்லைங்க ஐயா எனக்கு. அந்த இந்த ஒரு நேரம் சொன்னீங்க.
பரவாயில்ல, நமக்கு எவ்வளோ நாள் வேலை செய்ய போகிற, 60 வருஷம் வயசு வரைக்கும் வேலை செய்ய போகிற, அப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட போகிறாங்க.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
அப்புறம் சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கின்னு உனக்கு ஏற்ற மாதிரி செய். இப்போ வேலை செய்யும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி போகணும். ஏன்னா நான் பாடத்தில் போகிறேன், வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்ல முடியாது, பொழப்பு போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
அதனால் அதை செய்யுங்க. இப்போ டைம் கிடைக்கும்போது செய்யுங்க. ஒரு காலத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க, அப்போ முழுமையாக ஈடுபடுங்க.
சரிங்க. அதாவது ஐயா, நான் பாடம் பண்ணி கடவுளை அடைய முடியாவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஒழுக்கமான மனிதனாக வாழறதுக்காவது ஒரு
நான் அதை தானேப்பா சொல்லிங்கிறேன். பெரிய ஞானி ஆகாத, பெரிய மகான் ஆகாத, பெரிய கடவுள் ஆகாத, நல்ல மனுஷனாக வாழ கற்றுக்குங்க.
ஆமாம்.
அதுதான் வாழ்க்கைக்கு சிறந்தது, அதுதான் ஒரு நல்ல வழியில் எடுத்துன்னு போவோம் அப்படின்னு தானே ஒவ்வொருத்தருக்கும் பாடம் கொடுக்கும்போதே சொல்கிறேன். நீ மகான் ஆயிடலாம், நான் இப்போ உபதேசம் வாங்கிட்டேன், நான் பெரிய மகான் எல்லாம் ஏமாத்தாத ஊரை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
என்ன பெரிய நான் கடவுள் ஆகிட்டேன், நான் சொல்கிற வாக்கெல்லாம் பழிச்சிட்டோன்னு ஊரை ஏமாத்தாத, காசு கோசம் கடவுளை விற்காத அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன். கடவுள் வழிபாடுன்றது ஒரு புனிதமான வழிபாடு, அது வியாபாரம் பண்ணுற வழிபாடு இல்லை. உலகத்தில் எந்த வியாபாரமாவது பண்ணி எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, எந்த பாவத்தையாவது சொம்பங்க. எல்லா பாவத்தையும் கடவுளாண்டு அழிக்கணும்னு கடவுள் வழியிலே போய் பாவத்தை பண்ணால் அது எங்கே திரும்ப அழிக்குது? அதனால் அதெல்லாம் மறந்துடுங்க. நேரம் கிடைக்கும்போது கரெக்டான நேரத்தில் பண்ணுங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும்.
உங்கள் பேச்சை கேட்டுங்க ஐயா. ஒரு வருஷமாக நான் சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு 2% நீங்கள் சொல்லிக்கிறீங்க கொடுத்து பழகுங்கன்ட்டுன்னு.
ஆமாம்,
அந்த மாதிரி அந்த 2% வரையும் இப்போதைக்கு என்னால் கொடுக்க முடியுதுங்க. நான் இன்னும் அதிக அளவுக்கு சம்பாதிக்க முடியுது.
ஓகே ஓகே. அங்கே கொடுத்து டொனேஷன் புக்கு இருக்குது. கும்பாபிஷேகம் ஏப்ரல் 20, 21 புதன் வியாழன்னு. உலகத்தில் எங்கேயும் செய்யாத செயலை நம்ம செய்துன்னுக்குறோம். 18 சித்தர்களை மேலே பண்ணிக்கிறாங்க, 18 மகான்களை கீழே வைக்கிறாங்க. இது உலகத்தில் எந்த ஆசிரமத்துலேயும் எந்த கோயில்லையும் வச்சது கிடையாது, நம்ம தான் செய்கிறோம். இது வந்து உலகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். மகான்கள் வந்து தனி ஒரு ஆளுக்கு சொந்தம் இல்லை, உலகத்துக்கே சொந்தம். யார் ஒன்றாலும் வழிபடலாம் அவங்கள அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதை செய்துங்கிறோம். அது 20, 21 கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்கு முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்க, முடியாதவங்க கட்டாயம் கிடையாது, முடிஞ்சவங்க பண்ணுங்க. அது ஒரு மகான்களுக்கு பண்ணும்போது நம்ம பாவங்கள் அதில் பாதி அழியும். அதனால் அந்த மாதிரியான காரியங்களை செய்யுங்க.
அது
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு 50 வருஷம் பொண்டாட்டிக்குள்ளே வாழ்ந்துட்டேன், அதுவும் உதவாத போயிடுச்சு.
அது அது உங்கள் வீடியோவை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த
நீயும் உதவாத போயிட்ட. இல்லை சொல்கிறேன், நீயும் உதவாத போயிட்ட. இனிமேல் உன் பொண்டாட்டிக்கு நீ ஒன்றும் உதவ போகிறதில்ல, உன் பொண்டாட்டி உனக்கு ஒன்றும் உதவ போகிறதில்ல.
உதவு போகிறது இல்லை, அது தேவையில்லை எனக்கு, அதுவும் தேவையில்லை.
அதுவும் போயிட்ட கேஸு. அது பூமியில் இருந்து கஷ்டப்பட்ட விட போனது நல்லது.
நல்லது, ரொம்ப நல்லது.
ஆனால் ஒரு அம்மா சோழிங்கபுரத்துலேருந்து வராங்க. அந்த அம்மாவுக்கு கணவன் இறந்துட்டாரு. 3 நாள் தான் ஆகுது அந்த அம்மாவுக்கு கணவன் இறந்து. எவ்வளோ நாள்?
3 நாள்.
3 நாள். உன் சம்சாரம் எவ்வளோ நாள் ஆச்சு?
2 மாதம் ஆகுது.
பார், 2 மாதம் 60 120 நாள் பொறுத்து வந்துக்கிற பார் நீ. எவ்வளோ லேட்டான மனுஷன் பார் நீ. 3 நாள் ஆச்சு. 3 நாளில் வந்து உபதேசம் வாங்கினாங்க. புருஷன் சேர்த்து மறுவாரம் புள்ள சேர்த்து போயிட்டான். தாங்குவாங்களா பொம்பளை? ஆம்பளையாவது கொஞ்சம் தாங்கலாம்.
அதை நம்ம படம்.
ஆனால் இப்பெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் இங்கே பார்த்துன்னு வரேன், இந்த கிளாஸ்ல எல்லாம் பார்க்குறேன். நேற்று கூட நம்ம கோயில் ஐயர், முன்னாள் ஐயர் வந்திருந்தார். அவர் பொண்டாட்டி சேர்த்து ஒரு 4 வருஷம் ஆகிப்போச்சு. என் பொண்டாட்டி என்னால் மறக்கவே முடியலங்கன்றாரு. இந்த ஆம்பளைங்க தான் பொண்டாட்டியை மறக்க முடியலன்றாங்க, பொம்பளைங்க எல்லாம் புருஷனை ஈஸியாக மறந்துடுறாங்க இப்போ.
ஆ அதில் அவங்க தலையெழுத்து பிரகாரம் தாங்க மறைவு.
ஆமாம், அதுதான் தலையெழுத்துன்னு நினச்சிக்கணுமே தவிர என்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணுறது?
அவ்வளோதான். வேற நாம் அனுபவிக்க வேண்டியது நம்ம அனுபவிச்சு தான் தீரணும்.
அனுபவிச்சே தீரணும். பூமியில் நீ எதை அனுபவிக்கணும்னு வந்தையோ அதெல்லாம் அனுபவிச்சு போவேன்.
அதை அனுபவிக்காத நம்ம ஏமாத்தினாக்கா முடியாது.
அதனால் இனிமேல் தேடுறத பொண்டாட்டியும் போயிடுச்சு, பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
சரி, ஆமாம், அது எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
நம்மள நம்ம தேடுவோம், தேடின்னு தேடு.
அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். நான் வந்து பகவானை அடையணும்.
சரி, பகவான் அடையவானா?
அதுக்கு
நீ யாருன்னு முதல்ல. பகவான் அடையிறது அவ்வளோ விளையாட்டு இல்லை, அவ்வளோ விளையாட்டு இல்லை பகவான் அடையிறதுக்கு.
நான் யாரு, நான் யாருன்னு தெரியணும். அதுக்கு உங்கள் கையில் தான் போகணும்.
பகவான் அடையிறதுக்கு நீ எப்போ வந்துக்கணும்? 15 வயசுல வந்துருக்கணும். இங்கே பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் கட்டி கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிஞ்சிட்டு காலி சட்டி எடுத்துன்னு வந்து நிற்கிற.
தெரியலையே அப்போ.
இப்போ சட்டி சொரன்னா கூட ஒன்றும் வராது.
சரி, பரவாயில்ல. உங்கள் அனுக்கிரகம் நான் யாருன்னு உங்கள் அனுக்கிரகத்தால எனக்கு காட்டுங்க.
அதனால கிடைச்சது வரைக்கும் லாபம்னு போ. சரி, ரொம்ப சந்தோஷம், போ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கேள்வி நான் சொல்ல, எனக்கு தெரியல அது விஷயம்னு.
சொல்லு.
இந்த திருவள்ளூர் குழந்தை பிறந்த உடனே பேசின குழந்தை அப்படின்னு சொல்லு, அது யார் அவங்க?
சரி, திருவள்ளுவர் தானே பேசினாரு.
திருவள்ளூர் பேசினாரு.
திருவள்ளுவர் வயிற்றுல இருக்கும்போதே பேசினாரு. ஆனால் நம்ம இங்கே பிறந்து கூட நான் 5 வருஷம் பேச மாட்டேன், என்ன பண்ணுறது?
வயிற்று இல்லைப்பா, திருவள்ளூர் பிறந்ததும் பேசினாரு அப்படின்னு நான் வயிற்றுலேயே பேசினேன்.
வயிற்றுலேயே பேசினாரு. வயிற்றுலேயே அம்மா வயிற்றுல இருக்கும்போதே பேசினார் அவர்.
என்ன சொல்லி பேசினாரு?
எல்லாத்தையும் பேசினார், உலகத்தை பற்றி எல்லாம் பேசினாரு.
எங்கள் சித்தப்பா சொன்னார், எவ்வுயிரும் காக்க ஈஸ்வருண்டோ இல்லையோ அவ்வுயிரில் யான் ஒருவன் அல்லவோ.
எவன் காக்குறான்?
இல்லை, வவ்வி வருவது வந்தே தீரும், வராதது வராதது வராது கண்டாயின் அப்படின்னு இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னாருன்னு எங்கள் சித்தப்பா எனக்கு சொல்லி வச்சார்.
வந்தே தீரும். ஆனா வரத்துக்கு முன்னாடி தான் உயிரை பிடிச்சிக்கணும் சொன்னாரு. அவர் எல்லாத்தையும் தான் சொல்லிக்கிறாரு. உலகத்துல எதை சொல்லல, எந்த வேதமும் சொல்லல, எந்த ஞானியும் சொல்லல.
அப்புறம் ஔவையாரு
அவ்வளோ விஷயத்தையும் திருவள்ளுவர் உலகத்துக்கு சொல்லிக்கிறாரு. ஆனா திருவள்ளுவர் சொன்னபடி ஒத்த நாள் கூட வாழ முடியாது.
வாழ முடியல.
மேடையில் ஏறிக்கின்னு திருக்குறளை பேசுவான், வீட்டுக்கு போனான்னா திருக்குறள் மேடையோட போட்டு போயிடுவான்.
அது அவன்
அதனால திருக்குறளை பற்றியெல்லாம் பேசி ஒன்று நீ சாதிக்க போறதில்லை.
இல்லை.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும் திருவள்ளுவர்.
சரி,
நீ முதல்ல யோசிச்சியா பொண்டாட்டி கட்டினா வம்பு வரும்ன்ட்டு யோசிக்காத கல்யாணம் பண்ணிக்கினேன்.
இல்லையே, தெரியாதே, தெரியாததான் அனுபவிக்கணும்.
அதுதான் சொன்னது. இது மாதிரி முட்டாள்கள் ஏராளம் ஊர்ல. அதனால திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க முடியாது.
இல்லை, பிறந்தது பேசணுன்றாங்க.
பிறக்கிறதுக்கு முன்ன பேசினார் பண்ற, திருப்பி பிறந்து பேசினார்ன்றிய.
சரி சரி ஐயா,
பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல இருந்தே பேசுறாரு அவரு. நீ நானும் பிறந்தே பேச மாட்டேன்றோம்.
சரி, பிறந்த பேச முடியாது.
நான் 3 வருஷம் தவழ்ந்துக்கினே இருந்தேன், நடக்காத.
ஆ
அப்புறம் தான் நான் இருந்தேன்.
சரிங்க ஐயா. அப்புறம் இன்னும் ஒரு கேள்வி.
சொல்லு.
திரிபுரத்தை சிவன் எரித்து 30 தரம், திருமால் 11 தரமே ராமனாய் உதித்ததை கண்டனே போட்டு சொல்லுங்க.
ஆ ஆ ஆமாம், ராம அவதாரங்குது அது மொத்தமே சிவன் தான்.
அது இல்லை, இது திருமால் திரிபுவனத்தையும் 30 தரம் எரிச்சிட்டாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் எரிக்கிறது இல்லை. எரிச்சிருந்த பூமி இருக்காது. முப்புறத்தை எரிச்ச சிவபெருமான்னு சொல்லுவாங்க.
அப்புறம் திருமால் வந்து
முப்புறத்தையும் எரிச்சாக்கா பூமி எங்கேருந்து இருக்கும்?
11 தரம் ராம அவதாரம் எடுத்திருக்காருங்க திருமாலே.
11 ஒரு தடவை தான் ராம அவதாரம். ராமர் 11 அவதாரம் எடுத்துக்கிறாரு. ராம அவதாரம் ஒன்று தான்.
அப்படின்னு காகபூஜை சொல்றாங்க.
சொல்லுவார், அவர் சொல்லுவார், சரியா படி போய் இன்னொரு வாட்டி.
சரி,
ராமர் ஒரு வாட்டி தான் அவதாரம் எடுத்தாரு.
அவர்
ஆனா ராமர் 10 அவதாரங்கள் எடுத்தாரு. ஆனா ராம அவதாரம் ஒன்று தான்.
ஒன்று.
அப்பப்போ ராம அவதாரம் நீ நான் நினைக்கும் போதெல்லாம் வர்றதில்லை.
ம்
17.5 லட்சம் வருஷம் ஆச்சுட்டான்றான் ராமர் பிறந்து.
ம்
அதனால அது வேணா, உன் வாழ்க்கைக்கு எது ஒண்ணுமா அதை தேடு,
சரி, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் யாருன்னு சொல்றது நீங்கள் தாங்க.
அவ்வளோதான். அதை தேடிக்கின்னு இதெல்லாம் தேடினீனாக்கா குழப்பம் வந்துடும்.
சரி ஐயா, நன்றி.
நான் இப்போ உபதேசம் ஒன்று பாடம் வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து தொடர்ச்சியாக பண்ணணுமா எப்படி? கட்டாயமாக தொடர்ச்சியாக பண்ணிட்டு தானே இருக்கணும் சாமி, எப்படி?
தொடர்ச்சியாக பண்ணலன்னா நீ ஏன் பாடம் வாங்க வந்த?
இல்லை சாமி,
நேற்று வந்தது வண்டியில் வந்தது பண்ண முடியாது.
ஆமாம், மித்த நாள்லாம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கேன்.
இது திருமூலர் சொல்கிறாரு, முதல் பாடத்தை வந்து நீ வேலை செய்கிற பாரு, அங்கே கூட செய்துக்கினே இருக்கலாமா, நடந்து போகிற பாரு, அப்படி கூட செய்துக்கினே போகலாமா.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால் நம்மளுடைய மனம் அதில் ஈடு கொடுக்காதால அதை விட்டுடுறோம்.
ஆ
எப்பவுமே மனம் உயிரோட உறவாடணும், அப்போதான் உடல் மருதி வரும்.
ஆ
ஆனால் உடலோ உயிரோட உறவாடலைன்னா உயிர் உடல் நினைப்பு தான் இருக்கும், உயிர் நினைப்பு இருக்காது.
ஆ
இது இங்கே வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளே உட்காந்து பாடம் பண்ணணும். பாடம் பண்ணி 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 அதை கூட பழகி அதை கூட உறவாட கற்றுக்கணும்.
ஆ
அதனால் தொடர்ச்சியாக எப்போவுமே சொல்கிறேன், முதல் ஒரு பாடம் வாங்கினீங்களா 1 மணி நேரம் ஆகும். ரெண்டாவது பாடம் வாங்கினா 2 மணி நேரம் ஆகும்.
ஆ
அந்த 2 பாடமும் ரொம்ப லேட் ஆகும்.
ஆ
அதை சீராக பண்ணிங்கன்னா தான் அடுத்த பாடங்களே வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாதுப்பா.
ஆ சரி. இப்போ அடுத்த பாடம் வாங்கணும்னா இந்த பாடத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொன்னீங்க, அந்த நேரத்தில் தான் பண்ணணும் அப்படின்னீங்க.
குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது, ஒரே நேரம்.
இல்லை, ஒரே நேரத்தில் பண்ணணும். ஆ, இப்போ 8 மணினா ஆ இல்லை.
இன்றைக்கி 6 மணிக்கு பண்ண போகிறேன்னா நாளைக்கு 6 மணிக்கே பண்ணணும். இன்றைக்கி 6 மணிக்கு பண்ணுறது, நாளைக்கு 3 மணிக்கு பண்ணுறது, நாளைக்கு 2 மணிக்கு பண்ணுறது, அது மாதிரி பண்ணக்கூடாது.
ஆ ஆ
எந்த எப்போ பண்ணினாலும் அந்த ஒரே டைம் உனக்கு எது சரியாக இருக்குமோ அந்த டைமை ஒதுக்கிக்கும்.
ஆ
அந்த டைமில் மட்டும்தான் பாடம் பண்ணணும். கண்ட நேரத்தில் போய் உட்காந்து எனக்கு இப்போதாங்க ரெஸ்ட்டு கிடைச்சதுன்னு போகக்கூடாது. போனீங்கன்னா அது ஒன்றும் வேலை செய்யாது.
ஆ
ஒரே டைம் எப்போ செய்தீங்கனாலும், ராத்திரி 12 மணிக்கு செய்ய போகிறேன்னா 12 மணி டெய்லி வச்சுக்கணும்.
ஆ டெய்லி ஆ
காலையில் 5 மணிக்கு செய்ய போகிறேன்னா டெய்லி 5 மணிக்கு செய்யணும்.
ஆ
ஒரு நாளைக்கு 5 மணிக்கு செய்யுது, ஒரு நாளைக்கு 9 மணிக்கு செய்யுது, ஒரு நாளைக்கு 11 மணிக்கு செய்யுது, அது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன் தராது.
இப்போ நான் ரெண்டாவது பாடம் இப்போ வாங்கிட்டோம்னா இப்போ அந்த அந்த டைம் தான் யூஸ் பண்ணணுமா? இப்போ நான் புதுசாக
ரெண்டுமே 2 பாடமும் 2 ஹவர் ஆகும்.
ஆ
ஏன்னா ரெண்டாவது பாடம் 10-50 நிமிஷம் ஆகும்.
ஆ
முதல் பாடம் 1 மணி நேரம், 2 மணி நேரம் 2 பாடத்துக்கு ஆகும். இந்த 2 பாடமும் 2 மணி நேரம் குறைஞ்சது 4 மாதம் செய்யணும். நீங்கள் செய்தீங்களா தான் அதனுடைய அனுபவம் கிடைக்கும். அப்புறம் தான் அடுத்த பாடத்துக்கே போகணும். சும்மா நான் அவுள் பொறி கட்டுற மாதிரி வந்து மாதம் மாதம் உபதேசம் வாங்குறதால கடவுள் வந்து உபதேசம் கொடுத்தாலும் ஒன்றும் தெரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் எதுக்கு உபதேசம் வாங்கணும்? ஒன்றுமே தெரியாத எதுக்கு வாங்கணும்? நம்ம ஒரு பாதையில் இருந்த பாதையிலேருந்து மாறுபட்டு போகிறோன்னா நம்ம அதனுடைய உண்மையை அறியணும். அறியறதுக்காக நம்ம குரு சொல்லி கொடுத்த மாதிரி செய்யணும். அதை செய்ய முடியாத ஏதோ உபதேசம் வாங்கிட்டேங்கன்றதுனால என்ன பயன்? ஒரு பயனும் இல்லையப்பா. அதனால் நல்லா பண்ணு.